பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இன்று தேர் சேர்மன் பதவிக்கான தேர்தல் நடைபெற்றது. அதாவது இதற்கு முன்பாக பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய சேர்மனாக இருந்தவர் கே எஸ் தங்கபாண்டியன். அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இந்த காரணமாக அந்த தலைவர் பதவிக்கான இடம் காலியாக இருந்தது. இதில் துணைத் தலைவராக இருந்த, அதாவது ஏற்கனவே சேர்மன் இருக்கும் பொழுது துணைத் தலைவராக இருந்த முரளிதரன் இன்று தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். இதற்கு அவரது ஆதரவாளர்கள், அதாவது கே எஸ் தங்கபாண்டியனுக்கு ஆதரவாக இருந்த ஆதரவாளர்கள் அனைவருமே ஆதரவளித்தனர். அந்த அடிப்படையில் இன்று அவர் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முன்னதாக வேறு யாரும் போட்டியிடுவார்கள் என்ற அடிப்படையில் காவலர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அதே போல கட்சியினரும் ஏராளமானோர் அந்த இடத்தில் கூடியிருந்தார்கள். இருந்தாலும் ஒரு மனதாக, அதாவது பன்னிரெண்டு பேர் வரைக்கும், ஏற்கனவே பதினான்கு பேர் இருந்த இடத்தில் தலைவர் மறைவு பின்னர் பதிமூன்று பேர் இருக்கிறார்கள். இதில் பன்னிரெண்டு பேர் திமுக கூட்டணி என்பதால் ஒரு மனதாக அவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று அது எதிர்பார்க்கப்பட்டது. அதன் அடிப்படையில் முரளிதரன் ஒரு மனதாக தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த தேர்தல் தலைவருக்கு மற்றொரு கவுன்சிலர்கள் போட்டியிடுவார் என்ற தகவல் பரவிய நிலையில்தான் இன்று யூனியன் அலுவலகத்தில் தேர்தல் நடைபெறும் போது போட்டி ஏற்படக்கூடும் என்று போ கருதிதான் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனாலும் எந்தவித பிரச்சனையும் இன்றி ஒருமனதாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனை இன்று காலை தேர்தல் அலுவலரான ஊராட்சிகளின் உதவி இயக்குநர் முகமது சபி முன்னிலையில் பாளையங்கோட்டை யூனி யூனியன் அலுவலகத்தில் நடைபெற்ற தேர்தலில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. பதினோரு மணி வரை வேட்புமனு தாக்கல் செய்ய அவகாசம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்திற்குள் யூனியன் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் முரளிதரன் வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருக்கு போட்டியாக வேறு கவுன்சிலர்கள் யாரும் மனு தாக்கல் செய்யவில்லை. இதையடுத்து முரளிதரன் யூனியன் பெருந்தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்று தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் பாளையங்கோட்டை யூனியன் உள்ள பதினாலு வார்டுகளில் கே எஸ் தங்கபாண்டியன் உயிரிழந்த நிலையில் பதிமூன்று கவுன்சிலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் திமுக கவுன்சிலர்களான குமரேசன், ராஜாராம், சரஸ்வதி, செல்வசங்கர், ராமகிருஷ்ணன், நம்பிராஜன், ராமலட்சுமி, பூலம்மாள் மற்றும் காங்கிரஸ் கவுன்சிலர் தெய்வானை, கனகராஜ் ஆகிய ஒன்பது கவுன்சிலர்கள் வந்திருந்தனர். கவுன்சிலர்கள் முத்துக்குமார், பேச்சியம்மாள், திருப்பதி, மணிகண்டன், பகவதி கண்ணன் ஆகியோர் வரவில்லை. ஆனால் தேர்தல் நடத்தும் அலுவலர் முகமது சபி சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் யூனியன் தலைவராக முரளிதரன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். யூனியன் அலுவலகத்திற்கு வெளியே காத்திருந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் இந்த வெற்றியை மிகப்பெரிய அளவில் கொண்டாடினார்கள். குறிப்பாக திமுக பொதுக்குழு உறுப்பினர் பரமசிவ ஐயப்பன், மாவட்ட கவுன்சிலர் கனகராஜ், ஒன்றிய செயலாளர்கள் K S T Subash, Thangapandian, Borewell Ganesan, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் எஸ் கே பாண்டியன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு துணை அமைப்பாளர் வீரபாண்டியன், பஞ்சாயத்து தலைவர் ஐயப்பன், வட்டார காங்கிரஸ் தலைவர் மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.